நிதியுதவி செய்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதில் பெரும் பங்கு வகித்தது மத்தியிலே இருக்கின்ற மோடி அவர்களுடைய அரசு. இங்க தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னு கேக்குறாங்கல்ல. இங்கு வடசென்னையினுடைய திமுகவினுடைய எம்பி வடசென்னைக்கு மட்டுமே மக்கள் மருந்தகங்கள் நூறு சதவிகிதம் அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டம். பால் கனகராஜ் அவர்கள் அவருக்கு உறுதுணையாக எம்பியாக இருப்பார் என்றால் வடசென்னையினுடைய நீண்ட கால பிரச்சனை, அது குப்பை கிடங்கு பிரச்சனையா இருக்கட்டும், போக்குவரத்து நெரிசல் பிரச்சனையா இருக்கட்டும், இந்த பகுதி மக்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து வீடு வீடாக சேர்ப்பதில் ஆகட்டும், ஒரு மிக நல்ல மக்கள் பிரதிநிதியாக, அதுவும் வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சங்கத்தில் இந்த மாதிரி தான் இங்க வட சென்னைக்கு இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த ஆயிரம் கோடி இது போன வருஷம் அறிவிச்சதா முந்தின வருஷம் அறிவிச்சதா தெரியாது. எப்ப கேட்டாலும் ஆயிரம் கோடி வட சென்னை. இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நாம் பதில் கொடுத்தே ஆக வேண்டும். இந்த தேர்தலில் மக்களை மழை வெள்ளத்தில் பாதிக்க வைத்த, அவர்களுக்கு அவசரத்திற்கு எந்த உதவியும் செய்யாத, மீண்டும் எந்த முகத்தோடு இவர்கள் உங்களிடம் வாக்கு கேட்டு வருகிறார்கள்? இங்க வந்து பிஜேபிக்கு கவுன்சிலர் இல்லைங்க, எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல. ஆனாலும் கூட மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது இங்கு ஆயிரக்கணக்கான எங்கள் கட்சியின் தொண்டர்கள் மக்களோடு மக்களாக நின்றார்கள், அவர்களுக்கு உதவி செய்தார்கள். திரு கமலஹாசன் அவர்கள் அநேகமா இந்த கூட்டணியில நட்சத்திர பேச்சாளராகி அவர் உடைக்கின்ற கடைசி டிவி பெட்டி இந்த கூட்டணி கட்சியோட தோல்வியா தான் இருக்கு. அவர் நேற்று சொல்லியிருக்காரு, கச்சத்தீவு கச்சத்தீவை பற்றி பாஜக வரலாற்றுக்கு சம்பந்தம் இல்லாம சொல்றாங்க, வரலாற்றை ஒழுங்காக படிக்காமல் இருக்காங்கன்னு சொல்றாங்க. நாங்கள் கேட்கிறோம், நீங்க கோயம்புத்தூர்ல நின்னீங்க, நின்னு தோத்துட்டு போனதுக்கு அப்புறம் ஷூட்டிங்ல பிஸி ஆயிட்டீங்க, அந்த படம் அத்தனை கோடி இந்த படம் இத்தனை கோடிங்கிறாங்க. இந்த ஷூட்டிங்க்கு இடையில இடையில வந்து வரலாறு படிச்சீங்கன்னா இப்படிதான் தப்பு தப்பா பேசுவீங்க. கச்சத்தீவு பிரச்சனையில என்னங்க வரலாறு? திருப்பி திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுச்சு? இதே பல்லவி தானே இத்தனை வருஷமா பாடிட்டு இருந்தீங்க.
பிஜேபி என்ன சொல்லுது? திரு கருணாநிதி அவர்களிடம் கலந்து ஆலோசனை செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய அரசு கச்சத்தீவை கொடுத்திருக்கிறது. அதனால நீங்க தமிழ்நாட்டுல எங்க போயும் திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க அப்பா செஞ்ச தப்ப மறைச்சு கச்சத்தீவை கச்சத்தீவை திரும்ப பெறணும், எங்களுக்கு தெரியாம கொடுத்துட்டாங்க, இனிமேல் கதை பேசாதீங்க. உங்கள் அப்பா எழுதின திரைக்கதை வசனத்தை மீண்டும் மீண்டும் தமிழகத்து மக்களிடம் சொல்லி ஏமாற்ற வேண்டாம் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி இங்க சொல்லுது.